ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வரவேற்கிறேன். ஆஹ் மீண்டும் ஒரு ஒரு விசையாக நாம் ஆண்டவரை ஆஹ் ஆராதிக்க கிடைத்த இந்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறேன். ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம் சமூகத்திற்கு வருகிறோம். உங்க கிருபை என்றும் உள்ளது. எங்களை வழி நடத்துங்க. இந்த ஆராதனை நேரம் முழுவதும் கர்த்தாவே அப்பா, உங்க பிரசன்னம் எங்களை உம் ஆளுகை செய்து எங்களை வழி நடத்துவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த பாடலை பாடி தேவனை ஆராதிக்கலாம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு தானே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்குதானே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்குத்தானே. உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்குதானே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்குத்தானே. நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன், ஒவ்வொன்றும் ஒரு விதம் ருசித்து மகிழ்கிறேன். நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன், ஒவ்வொன்றும் ஒரு விதம் ருசித்து மகிழ்கிறேன். எல்லாம் மறக்கணும், உம்மையே நினைக்கணும். எல்லாம் மறக்கணும், உம்மையே நினைக்கணும். உம் சித்தம் செய்யணும், இன்னும் உம்மை நெருங்கணும்.
உம் சித்தம் செய்யணும், இன்னும் உம்மை அறியணும், இன்னும் உம்மை அறியணும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். ஆராதனை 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 உமக்குதானே. ஆராதனை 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 உமக்குதானே. என் ஆசை நீர்தானே, நீரின்றி நான் இல்லை. உம் அன்பை விட்டு என்னால் எங்கு செல்ல கூடுமோ? என் ஆசை நீர்தானே, நீரின்றி நான் இல்லை. உம் அன்பை விட்டு என்னால் எங்கு செல்ல கூடுமோ? நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு, நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு. உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம். உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம், அதுவே என் ஆனந்தம். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். உள்ளமும் ஏங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம் முகத்தை பார்க்கணும், இன்னும் உம்மை அறியணும். ஆராதனை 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 உமக்கு தானே. ஆராதனை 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 உமக்கு தானே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ செய்த நன்மைகள் ஏராளம். நீ செய்த நன்மைகள் அப்பா சொல்லி முடியாதவைகள். அவைகளை நினைத்து பார்க்கிறோம். Thank you. Thank you for protecting us. Thank you for equipping us. ஆண்டவரே, எங்களை மீட்டுக் கொண்ட உம் கிருபைக்காக நன்றி. உம் இரக்கங்களுக்காக நன்றி. உம் அளவில்லாத கிருபைகளுக்காக நன்றி. உம் ஜீவனுக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. Hallelujah. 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 Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. உம் கிருபை என்றும் உள்ளது. உம் கிருபை என்றும் உள்ளது. அதற்காக நன்றி அப்பா, நன்றி. ஆண்டவரே, இந்த ஜெப நேரம் முழுவதிலும் உங்க பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பாருங்க, ஆஹ் போன வாரத்துல ஒரு விஷயம் பார்த்தோம். ஆஹ் நம்ம தொடர்ந்து தேவனுடைய சந்திப்புகள் எப்படி நமக்கு நடக்குது, ஆஹ் தேவ தூதர்களுடைய சந்திப்புகள் எப்படி நடக்குது, சொப்பனத்தின் மூலமாக தேவன் எப்படி பேசுறாரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா? சோ போன வாரம் கடைசியா நம்ம பார்த்த விஷயம் ஆஹ் ஆதியாகமம் முப்பத்தி ஆஹ் ஒன்றாவது அதிகாரத்துல இருந்து நம்ம பார்த்தோம். யாக்கோபு வந்து தன்னுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் கூட்டிட்டு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு போகும்படிக்கு அவன் ஆஹ் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்துல அவனுக்கு ஆஹ் சொல்றாரு. அதன்படி அவர் என்ன பண்றாரு, கிளம்பி போறாரு. ஒரு நிமிஷம். தேவதூதர் வந்து சொன்ன பர சொன்ன பிரகாரம் அவர் என்ன பண்றாரு, ஆஹ் கூட்டிட்டு போறாரு. அப்படி அவர் போகும் பொழுது ஆஹ் செவன் டேஸ் டிராவல் பண்ணி போயிடுறாரு. உம் ஆக்சுவலா யாக்கோபு ஓடி போயிட்டான்னு சொல்லி மூணாவது நாள்ல வந்து அவருக்கு தெரிய வருது. அஹ் தெரிய வந்த பின்னாடி அஹ் யாருக்கு? லாபானுக்கு தெரிய வருது. அவரோட மாமனாராகிய லாபானுக்கு தெரிய வருது. உடனே லாபான் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாரு. செவன் டேஸ் டிராவல் பண்ணி போய் கீலேயாத் மலையில கண்டுபிடிக்கிறாங்க. இது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி நாலாவது வசனத்துல ஆஹ் பார்த்தோம் போன வாரத்துல. அன்னைக்கு ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இரு என்றார். சோ தேவன் வந்து யாக்கோபுக்காக என்ன பண்றாரு? நின்று லாபான் கிட்ட வந்து சொல்றாரு, யாக்கோபோட நன்மையே அன்றி தீமை ஒன்றும் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார். ஆஹ் இதே மாதிரி ஆஹ் இத பத்தி நம்ம பார்த்தோம் போன வாரத்துல. இன்னைக்கு நம்ம தொடர்ந்து ஆஹ் என்ன பார்க்க போறோம்னா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பார்க்கலாம். ஆஹ் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரத்துல கடைசியில நம்ம பாக்குறோம். கடைசியில ஆஹ் ஆக்சுவலா இருபது வருஷம் வந்து என்ன பண்றாரு, லாபானை வந்து சேவிக்கிறாரு. இருபது வருஷம் சேவிக்கிறாரு. பதினாலு வருஷம் தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்காக ஆஹ் வேலை பாக்குறாரு. ஆஹ் மீதி ஆறு வருஷம் வந்து ஆஹ் அவரோட மந்தைக்காக அவரிடத்துல இருக்கிறாரு. ஆஹ் இது இதெல்லாம் இருக்கும் பொழுதும் பத்து முறை என்ன பண்றாரு, லாபான் யாக்கோபோட சம்பளத்தை மாத்துறாரு. ஆஹ் எதெல்லாம் வந்து காணாம போச்சோ, திருடு போச்சோ, அது எல்லாத்தையுமே லாபான் வந்து யாக்கோபு கிட்டதான் கணக்கு கேட்டு எல்லாத்தையும் கரெக்டா வாங்கினாரு. ஆனா ஆண்டவர் வந்து இவருடைய வெறுமையையும் சிறுமையையும் கை பிரயாசத்தையும் பார்த்து ஆஹ் லாபானை க கடிந்து கொள்றாரு. என்னன்னு சொல்றாரு பாருங்க, ஆஹ் யாக்கோபோட நன்மையையே அன்றி தீமை ஒன்றும் நீ பேசாதபடிக்கு நீ கவனமாயிரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆஹ் நீங்க வந்து படுற பிரயாசங்கள் வந்து மத்தவங்க பார்க்கல நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுடைய ஆஹ் மேலதிகாரிகள் கவனிக்காம இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுடைய தகப்பனாக இருக்கிறார் இல்லையா? ஆஹ் அவர் என்ன சொ என்ன பண்ண மாட்டாரு, அப்படியே பார்த்துட்டு கண்டும் காணாமல் இருக்க மாட்டார். அவர் வந்து உங்களுக்காக நியாயம் செய்வார், நீதி செய்ய பண்ணுவார். அத அந்த மாதிரிதான் யாக்கோபுக்கு பண்ணார். யாக்கோபுக்கு என் அஹ் அவனுடைய சம்பளம், அவனுடைய ஆட்டு மந்தைகள் பெருகும்படி ஆண்டவர் பலுகி பெருகும்படி செய்தார். அஹ் அந்த மாதிரியாக தேவன் வந்து அவ அவனுக்கு உதவி செய்தார். சரிங்களா? இப்ப வந்து என்ன பண்றாங்க, யாக்கோபு லாபானும் ஆஹ் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. லாபான் சொல்றாங்க, நான் இனிமே உன்னை பார்க்க போறது இல்ல, அஹ் என் பிள்ளைங்களை என் பேர பிள்ளைங்கள் எல்லாம் நீ நல்லா பாத்துக்கணும், இதுக்கு தேவன் தான் நமக்கு சாட்சியா இருக்கிறாருன்னு சொல்லி தேவனை தொழுது கொண்டு உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து யாக்கோபு பிரயாணம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். பாருங்க, நீங்க நினைக்கலாம், ஆஹ் நீங்க தனியா போறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். உங்கள் வழிகளில் எல்லாம் உங்களை பாதுகாக்கும்படிக்கு அவர் யாருக்கு கட்டளை கொடுத்து கொடுத்திருக்கிறார்? தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்க உங்க கண்களினால நீங்க அவங்க இவங்க தேவ தூதர்கள் தான் அப்படின்னு நீங்க என்ன பண்ணாம இருந்திருக்கலாம், கண்டுபிடிக்காம இருந்திருக்கலாம், உணராம இருந்திருக்கலாம். ஆனா தேவ தூதர்கள் என்ன பண்றாங்க? நீங்க பிரயாணம் பண்ணும்போது நிச்சயம் உங்க கூட வராங்க. அதுக்கான ப்ரூஃப் தான் இங்க இருக்கு. யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அப்புறம் பாருங்க, யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயீம் என்று பெயரிட்டான். நான் நான் சொல்றேன், நீங்களும் ஆஹ் உங்களுக்கான தேவ தூதர்களை நீங்களும் உங்கள் பிரயாணத்திலே நீங்கள் சந்திப்பீர்கள். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பிரயாணம் பண்ணும் பொழுது உங்களுடைய பிரயாணத்திலே நீங்கள் தேவ தூதர்களை காண்பீர்கள். இங்க பாருங்க, ஒரு தேவ தூதன் கிடையாது, தேவ தூதர்கள். அததான் அதனாலதான் இவர் என்ன சொல்ற என்ன பேர் வைக்கிறாரு, யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு மக்னாயீம் என்று பெயரிட்டார். ஏன் இந்த தேவ தூதர்கள் நமக்காக வராங்க? எதற்காக வராங்க? அவர்கள் பணிவிடை செய்யும் தூதர்களா இருக்கிறாங்க. நம்மை பாதுகாக்கும்படி கட்டளை பெற்று வருகிறாங்க. பிதாவின் இடத்துல என்ன பண்றாங்க? கட்டளை பெற்று வராங்க. அவங்க தினந்தோறும் பரமபிதாவை சந்திக்கிறாங்க, தரிசிக்கிறார்கள்னு சொல்லி இயேசு சொல்றாரு. நீ இந்த சிறியரை வந்து ஒருவனையும் என்ன பண்ணாத, அற்பமா எண்ணிடாத. ஏனெனில் அவர்களுக்குரிய தேவ தூதர்களானவர்கள் பரமபிதாவாகிய என்னுடைய பிதாவினுடைய சந்நிதியை தினமும் என்ன பண்றாங்க, தரிசிக்கிறார்களே அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றார். அந்த மாதிரி உங்களுடைய தேவ தூதர்கள் பரமபிதாவினுடைய பிரசன்னத்திலே தினந்தோறும் அவங்க தரிசிக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, பிதாவின் இடத்துல இருந்து கட்டளை பெற்று வராங்க. Go and deliver this message to my son, go deliver this message to my daughter, go rescue them, go give this to them, go do this for them. இந்த மாதிரியான கட்டளைகள், போ அவனுக்கு போய் இதை செய்யு, போ போய் அவனை என்ன பண்ண, இந்த பிரச்சனையில இருந்து அவனை விடுவி, போ அவனை மீட்டுக்கொள், போ அவனை காப்பாத்து, போ அவனுக்கு அவனுக்கு இந்த தேவையை சந்தி, போ அவன் அவன் என்ன சொல்றான் கேட்டு என்கிட்ட சொல்லு. இந்த மாதிரியான கட்டளைகளை அவர்கள் என்ன பண்றாங்க, தேவனிடத்திலிருந்து பெற்று அவங்க நம்மிடத்துல வரு வருகிறவர்களா இருக்கிறாங்க.
அவங்க நம்மிடத்திலிருந்து ஆஹ் செய்தியை பெற்றுக்கொண்டு தேவனிடத்துல செல்லுகிறவர்களா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஊழியத்தை தான் தேவதூதர்கள் முக்கியமாக செய்கிறார்கள். அஹ் இதுல பாருங்க, அஹ் இந்த அதிகாரமே வந்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, இப்ப யாக்கோபு வந்து கிட்டத்தட்ட கொஞ்ச தூரம் அவனுடைய அம்மா அப்பா இருந்த ஊர் பக்கம் வந்தாச்சு. அவர் வந்த பின்னாடி அவர் கிட்ட வர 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 அவருக்குள்ள ஒரு பயம் வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அண்ணனாகிய ஏசாவை பார்க்க வேண்டுமே. இப்போ ஏசா எதிரில வ வந்துட்டான் அப்படின்னா, ஏன்னா ஒரு காலத்துல ஏசாவுக்கு பயந்துதான் ஆஹ் ஏன் அப்படின்னா அவ அவருடைய ஏசா வேற யாரும் கிடையாது, யாக்கோபுடைய அண்ணன். யாக்கோபுடைய அண்ணன் ஆகிய ஏசா பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபு என்ன பண்றாரு, ஏமாற்றி பெற்றுக்கொள்றாரு. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு நான் தான் ஏசா, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியாது. அந்த சமயத்துல போய் நான் தான் ஏசான்னு சொல்லி ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் ட்வின் பிரதர்ஸ். ஆஹ் அவங்க அப்பாவுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து நான் தான் ஏசா, என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஆசீர்வாதத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டதுனால ஏசா என்ன பண்றாரு, யாக்கோபு மேல ரொம்ப கோவமா இருந்தார். அம்மா அப்பா அப்பா உயிரோட கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, அப்பா மரித்த பின்னாடி இவன் கிட்ட என்ன என்னுடைய இதை வந்து வஞ்சத்தை நான் தீர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தனக்குள்ள அவன் சொல்லிக்கிறான். இதை வந்து ஆஹ் யா ஆஹ் யாக்கோபுடைய அம்மா கேக்குறாங்க. கேட்டு என்ன பண்றாங்க, ஆஹ் ஈசாக்கும் ரெபெக்காலுமாக சேர்ந்து முடிவெடுத்துதான் யாக்கோபை ஆஹ் ரெபெக்காலுடைய அண்ணன் ஆகிய லாபான் வீட்டுக்கு அனுப்புறாங்க. போய் அங்கேயே நீ உனக்கு ஒரு பெண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆஹ் இது இந்த சம்பவங்கள்லதான் போகும் பொழுது முதல்ல அவருக்கு கிடைத்த இன்சிடென்ட் தான் என்னது, ஆஹ் வானத்தின் வாசல் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வைக்கிறாரு இல்லைங்களா. இப்போ திரும்பி வராரு. திரும்பி வந்து போகும் பொழுது யார பார்க்கணும், இப்போ அவருடைய அண்ணன் ஆகிய ஏசாவை பார்க்கணும். எந்த முகத்தை வச்சுட்டு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவருக்குள்ள பயங்கர கலக்கம். இப்ப பாருங்க, நான் நம்மளும் நம்ம லைஃப்ல ஆஹ் ஆஹ் நீங்க வந்து பிரச்சனையை விட்டு ஓடி போயிட்டா ஆஹ் எல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா இருக்கும். ஆனா ஆஹ் திரும்பவும் அதே பிரச்சனைய சந்திக்க வேண்டி வரும் பொழுது ஆஹ் ஆஹ் அப்ப உங்களுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு பார்த்தாதான் தெரியும் உண்மையிலே அந்த பிரச்சனையை நீங்க மேற்கொண்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இங்க வந்து யாக்கோபு அண்ணன் கிட்ட இருந்து தப்பிச்சு போயாச்சு, அண்ணன் ஒரு இடத்துல இருக்கான், நான் ஒரு இடத்துல இருக்கேன், நான் அவங்கள பார்க்கவே இல்லை, அதனால எங்களுக்குள்ள ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருந்திருக்கான் இவ்வளவு நாள். ஆனா இப்போ அவனை மறுபடியும் சந்திக்கணும்னு பொழுது அவனுடைய இருதயம் என்னவாக இருக்குது, பயங்கரமா தவிக்குது, ரொம்ப கஷ்டப்படுறான். எப்படி நான் இவனை பார்க்க போறேன், ஒருவேளை என் பிள்ளை குட்டி பிள்ளை குட்டிங்களை எல்லாம் கொன்னு போட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு பெரிய கலக்கம். ஆஹ் சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றான், ஆட்களை எல்லாம் அனுப்புறான். போய் ஆஹ் ஏசாவின் இடத்துக்கு போய் ஆஹ் ஆட்களை எல்லாம் ஆஹ் பாருங்க, ஏசாவின் இடத்துக்கு போகும்படி ஆட்களை அழைப்பித்து, நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசாவின் இடத்தில் போய் நான் இதுவரைக்கும் லாபானிடத்தில் தங்கியிருந்தேன் என்றும், எனக்கு எருதுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் உண்டென்றும், உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடை கிடைக்கத்தக்கதாக ஆண்டவனாகிய உமக்கு இதை அறிவிக்கும்படி ஆட்களை அனுப்பினேன் என்றும் உம்முடைய தாசனாகிய யாக்கோபு சொல்ல சொன்னான் என்று சொல்லும்படி கட்டளை கொடுத்து தனக்கு முன்னாக அவனை அனுப்பினான். ஆஹ் இப்ப ஊழியக்காரர் ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு போய் என்ன சொல்லணும்னு சொல்லி அனுப்புறார். ஆஹ் சோ இந்த மாதிரி ஆஹ் அனுப்புன ஆட்கள் திரும்பி வராங்க. திரும்பி வந்து யாக்கோபு கிட்ட வந்து சொல்றாங்க ஆறாவது வசனத்துல, நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசாவின் இடத்திற்கு போய் வந்தோம், அவரும் நானூறு பேரோட உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். சோ யா யா யாக்கோபு பயங்கரமா பயந்துடுறாரு பாருங்க. ஐயோ போச்சுடா, நானூறு பேரோட வரானா. ஆஹ் சோ யாக்கோபுடைய மனசுல எல்லாம் இருக்கிறது என்னன்னா, ஆஹ் ஓகே நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், அதனால ஆஹ் ஏசா கையில எனக்கு என்ன கிடைக்காது, மன்னிப்பு கிடைக்காது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன கற்பனை? ஆஹ் இப்ப வந்து ஏசா என்ன பண்ண போறாரு, ஆஹ் இப்போ என்னை எதிர்கொள்ள வரா, இப்போ என்னுடைய ஜனங்களை எல்லாம் பார்த்தா ஆஹ் ரெண்டு பகுதியா நான் பிரிச்சு வச்சிடுறேன், ஒரு பகுதியின் மேல ஏசா விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதியெல்லாம் தப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் யோசிக்கிறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்குள்ள போறாரு பாருங்க. ஆனா அப்படி போகும் பொழுது ஆஹ் கூட தேவன் ஆஹ் அவருடைய பிரேயரை கவனிங்க. அந்த பிரேயரை படிச்சு நான் முடிக்கிறேன், மீதி நாளைக்கு நாளா நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். பின்பு யாக்கோபு என் ஒன்பதாவது வசனம், என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். ஆஹ் தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். பாருங்க, ஆஹ் யாக்கோபுடைய பிரேயர் வந்து எப்படி இருக்குன்னா, ஆண்டவரே நீர் என்னெல்லாம் எனக்கு ப்ராமிஸ் பண்ணீங்க, இன்னைக்கு இதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன். என்ன ப்ராமிஸ் பண்ணீங்க? என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. ஹல்லேலூயா.
யாக்கோபு தேவன் தன்னை தனக்கு சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்து நினைவுபடுத்தி தன்னை என்ன பண்றாரு? தைரியப்படுத்துகிறார். ஆக்சுவலா ரொம்ப கலங்கி நிக்கிறான், கலங்குறாரு. ஆனா சொல்றாரு, என்னையே என் தகப்பன் வீட்டுக்கும் என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்றெல்லாம் சொன்னீங்களே ஆண்டவரே. ஆமா, இதை நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே அப்படி அப்படி சொல்றான். அடுத்து சொல்றான், எனக்கு நீ காட்டின தயவுக்கு சத்தியத்துக்கெல்லாம் நான் பாத்திரனே கிடையாது, ஆனாலும் நான் ஒரு வெறும் ஒரு கோலு கையை தடியுமா வந்தேன். ஆனா இன்னைக்கு என் பின்னாடி இருக்கிறது இந்த ரெண்டு பரிவாரங்கள், இந்த இவ்வளோ கூட்டம் ஆஹ் எனக்கு இருக்கு அப்படி சொல்லிட்டு ஆஹ் தேவரீர் நீர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நான் நினைவு கூர்றேன்னு சொல்லி சொன்னாரு. நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றார். சோ ஆண்டவரே எனக்கு இப்படி நீங்க சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஆஹ் he is remembering God's word for him, God's promise for him. So அவன் நினைவு கூர்ந்ததெல்லாம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, தேவன் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள். சோ இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற சேலஞ்ச் இதுதான். நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து உங்க உங்களோட மனசுல நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்ன பத்தி என்ன ஆண்டவர் நினை நினைத்திருக்கிறார், என்ன குறிச்சு என்ன திட்டங்களை வாயை திறந்து சொல்லியிருக்கிறார். ஒண்ணு எனக்கு தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காரா, இல்ல வேற யார் மூலமாவது சொல்லியிருக்காரா, இல்ல ஒரு தெய்வ ஊழியக்காரர்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது என் மீது சொன்னாங்களா, அப்படி நீங்க வந்து யோசிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு யோசிச்சு அந்த அந்த காரியங்களை எல்லாம் நீங்க எடுத்து நீங்க உங்களுடைய டைரியில நீங்க எழுதணும். தேவனே நீர் எனக்காக இதை செய்வேன் என்று சொன்னீரே அப்படின்னு சொல்லி அதை உரிமை பாராட்டணும். யாக்கோபு பாருங்க, அது எந்த அளவு பர்சனலா எடுத்து அவன் அத ஆஹ் மெடிடேட் பண்ணி அவன் சொல்றான் பாருங்க. உம் ஆஹ் உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடைய சொல்லி இருக்கிற கர்த்தாவே அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் நீர் எனக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் பாத்திரனே அல்ல, ஆனாலும் ஒரு கோலும் கையுமாய் போனேன். ஆஹ் இப்படி நீர் வந்து இவ்விரண்டு பரிவாரங்களை எனக்கு உடையவராக்கினீர் அப்படின்னு சொல் ஆஹ் சொல்லிட்டு ஆஹ் என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், ஆஹ் அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். சோ உங்களுடைய பயத்தை தேவனிடத்தில் சொல்வதற்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு முதல்ல பயப்படக்கூடாது. ஏசப்பா எனக்கு இந்த மாதிரி பயம் இருக்கு, ஆவியானவரே எனக்கு இந்த விஷயத்துல பயம் இருக்கு, இவங்க என்னைய ஏமாத்திடுவாங்களோன்னு எனக்கு என்ன இருக்கு, பயம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய பயத்தை தேவனிடத்துல நீங்க தைரியமாக என்ன பண்ணலாம், வெளிப்படுத்தலாம். தைரியமாக வெளிப்படுத்தலாம். வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தேவன் எனக்கு என்ன நன்மைகளை செய்தார் என்று நம்மை நாம் நமக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. நாம் அப்படி நினைவுபடுத்தும் பொழுது நம்மளுடைய விசுவாசம் தன்னால அது ஆஹ் என்ன ஆகுதுன்னா, தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த விசுவாசத்தை நீங்க தட்டி எழுப்புறீங்க. அதுக்குதான் இது அடையாளம். சோ ஆஹ் இன்னைக்கு நம்ம பண்ண போறது என்னன்னா, ஜெபம் பண்ண போகும்போது, ஆண்டவரே இதுவரைக்கும் எனக்கு என்னெல்லாம் நீங்க நன்மை செய்திருக்கீங்க எனக்கு நினைவுபடுத்துங்க. பாருங்க, இவரை தேவ தூதர்கள் பிரயாணம் பண்ணுகையில் சந்தித்தார். நீங்க நிறைய தூரம் நீங்க ஆபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றவங்களா இருக்கலாம், இல்ல ஆஹ் வேற எங்கேயாவது வெளியூருக்கு நீங்க போயிட்டு வர்றவங்களா இருக்கலாம், அடிக்கடி டிராவல் பண்றவங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் ஆஹ் தேவ தூதர்களை உங்களுக்கென்று கட்டளையிட்டிருக்கிறார், தேவ தூதர்களை உங்களுக்கென்று நியமித்திருக்கிறார். ஆஹ் தேவ தூதர்கள் உங்களுக்காக ஊழியம் செய்ய ஆயத்தமா இருக்கிறார்கள். நம்ம ஜெபம் பண்ண போறோம். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். அப்பா பிதாவே, என்னை நீங்க நடத்துங்க, என்னை வழி நடத்துங்க, உங்க பிரசன்னம் என்னை ஆளுகை செய்யட்டும். தேவ தூதர்கள் எப்படி யாக்கோபை பிரயாணம் பண்ணுகையில் சந்தித்தீரோ அதை போலவே என்னை சந்திங்கன்னு சொல்ல போறோம். அது மட்டும் இல்ல, இதுவரைக்கும் எனக்கு என்ன நன்மை எல்லாம் செய்தீங்களோ நினைவு கூற எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம கேட்க போறோம். ஜெபம் பண்ணலாம். நன்றி பிதாவே, நன்றி நன்றி. ரிஹலப ரோஷஹாத்தியானே தலம ரிஹலப ரீகனே தரம ரிஹலப மேலோ புரோஷாந்தலனே கனம ராகனம ரோபலா ஷஹாத்தியானே ஓத்ரமே கனம லோரப ஷஹாத்தியானே தலம ரிஹலப ரீகனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் நல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு நாளும் எங்களுக்கு குறைவு வைத்ததென்றே இல்லை. ஒரு நாள் கூட நீர் எங்களுக்கு தவறியதே கிடையாது சுவாமி. எங்களுக்கு நன்மை செய்கிறதில் நீர் சோர்ந்து போவதே கிடையாது ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது எங்களுடைய சோர்வுகளை எல்லாம் நீக்கி எங்களுக்கு சத்துவத்தை பெருகு பண்ணி ஆண்டவரே எங்களுக்கு பலனை கொடுத்து ஓடு என்று சொல்லி ஆண்டவரே எங்களை நடத்துகிறீர். அதற்காக நன்றி சொல்லுகிறேன். நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா. ரபோ ஷஹாத்தி நேமரா கலப ரோகா நலரா ஷஹாத்தி அனேம ரோகா நலரா ஓத்ர நேலரா சாந்தல ப்ரோகா நம ரோபலா ஷஹாத்தி அனேதல மரீகனே மே கரப்லோ சாந்தல பரீகனே லரா ஹனம ரோகானி ஆனே மேல கர பலோகானி மரா ஷஹாத்தி அனேதல பரீகனே. கிறிஷ் என்ற ஒருவருடைய பெயரை நான் பார்க்கிறேன். தேவனே, உம்முடைய பிரசன்னம் அந்த மகனோடு இருப்பதற்காக நன்றி. ரபோ கனியானே தலப ரீஹலப ரோகனே லரா ஷஹாத்தியானே மெலோ ப்ரோகானியானே தலப ரீகனே தரப ரீகனே மேல ப்ரோ ஷஹாத்தியானே தலப ரீகனே தரப ரீகனே ஓத்ல ப்ரோ ஷஹாத்தி.
யானேதல மர்ரி கனேதல பர்ரி கனே. ஆண்டவரே, அவருடைய சோர்வுகளிலே நீர் அவரை உயர்த்துகிறீர், அவரை எடுத்து நிறுத்துகிறீர். கிறிஷை ஆஹ் கிறிஷ் பிரதர், உங்களை தேவன் எடுத்து நிறுத்துகிறார். அவர் தலைமுறையின் தேவனாய் இருக்கிறார். ஆஹ் அவர் சொல்றாரு, நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லுகிறார். நன்றி, நன்றி, நன்றி அப்பா, இந்த வார்த்தைக்காகவே நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, ஆஹ் உம் அந்த மகனை ஆசிர்வதிக்கிறோம். உங்க கிருபை அவரை சூழ்ந்து கொள்வதாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். நன்றி அப்பா. ரபோ கனியானேதல பர்ரி ஹல பர்ரி கனேதர பர்ரி ஹலப. ஆண்டவரே, இந்த வேத வாக்கியத்திற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை சார்ந்து வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் தாய் தகப்பனே சார்ந்தில்லாமலும் ஆண்டவரே, இல்ல எங்களுடைய வேலைகளே நாங்க சார்ந்தில்லாமலும் அப்பா, எல்லா சூழ்நிலையிலும் உம்மை சார்ந்திருக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க தகப்பனே. ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. மீண்டும் நாளை இரவு ஏழு மணிக்கு நேரலையில் சந்திப்போம். God bless you.